உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை நீதிமன்றத்தில் அவமதித்த அவரை கைது செய்ய கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் திருப்பத்தூரில் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி.ஆர். கவாய் அவர்களை நீதிமன்றத்தில் வைத்து அவமதித்த வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வேண்டும் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவனுக்கு Z+ பிரிவு பாதுகாப்பு வழங்க கோரி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வரும் நிலையில், திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பாரத ஸ்டேட் வங்கி அருகே விடுதலை சிறுத்தை கட்சியின் திருப்பத்தூர் தெற்கு மாவட்டம் வடக்கு மாவட்ட செயலாளர்களான வெற்றி கொண்டான், ஓம் பிரகாஷ் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வேலூர் திருப்பத்தூர் மண்டல செயலாளர் ரா. சுபாஷ் சந்திரபோஸ் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். உடன் வேலூர் பாராளுமன்ற தொகுதி துணை செயலாளர் வழக்கறிஞர் சி. முருகேசன், மண்டல துணை செயலாளர் கோவிந்தன், நகர செயலாளர் ஆனந்தன், ஒன்றிய செயலாளர் சக்தி பாஸ்கர், அண்ணாமலை, ரமேஷ், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கோகுல் அமர்நாத், நகர இளைஞரணி அமைப்பாளர் விக்கி விக்னேஷ் மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அங்கங்கே கெடுதலும் செய்து கொண்டு அன்றைய காலங்களில் இன்றைய காலை வரை அதையே தொழிலாக எடுத்துக்கொண்டு வருகிறார். அவருக்கு நாகரிகம் இல்லாமல் அநாகரிகமாக பேசுகிறார். எழுச்சி தமிழர் அவர்கள் சாதாரணமாக ஆள் இல்லை. அங்கங்கே கெடுதலும் செய்து கொண்டு அன்றைய காலங்களில் இன்றைய காலை வரை அதையே தொழிலாக எடுத்துக்கொண்டு வருகிறார். அவருக்கு
அவர் கூறிக்கொண்டு மேற்கொண்டு சட்ட வழியில் செல்கிறார். ஆனால் அந்த சங்கியோ கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் அச்சம் இல்லாமல் சட்டத்தை படித்து என்று கூறுகிற அந்த சங்கி மனு தர்மத்தை கடைபிடிக்கக்கூடியவனாக இருப்பதால் இவர்
வழக்கறிஞரின் சர்டிபிகேட்டை ரத்து செய்து அவரை தகுந்த நடவடிக்கை அவர் மீது எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களை திட்டமிட்டு அவரையும் அசிங்கப்பசமாக கேவலமாப்படுத்துகிறார்கள். என்னவென்று சொன்னால்,
சங்கி வழக்கறிஞர் என்ற பெயரில் இருக்கும் சங்கி காலணியை தூக்கி வீசியிருக்கிறார். அவரை உச்ச நீதிமன்ற புகாரின் அடிப்படையில் கைது செய்து அன்றைய தினமே விடுவித்திருக்கிறார்கள்.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் ராச பண்டிதருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கைது செய், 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 கைது செய். மாண்புமிகு கவாய் அவர்கள் மீது,
மாண்புமிகு கவாய் அவர்கள் மீது,
மாண்புமிகு கவாய் அவர்கள் மீது,
மாண்புமிகு கவாய் அவர்கள் மீது
காலணியை வீச முயற்சித்த, காலணியை வீச முயற்சித்த,
காலணியை வீச முயற்சித்த
சனாதன சங்கி,
சனாதன சங்கி
ராகேஷ் கிஷோரை கைது செய்,
ராகேஷ் கிஷோரை கைது செய்.
ஒன்றிய அரசு பாஜக அரசு,
ஒன்றிய அரசு பாஜக அரசு,
ஒன்றிய அரசு பாஜக அரசு,
ஒன்றிய அரசு பாஜக அரசு,
பாசிச அரசு பாஜக அரசு,
பாசிச அரசு பாஜக அரசு.
ராகேஷ் கிஷோரை கைது செய்,
ராகேஷ் கிஷோரை கைது செய்.
தமிழக அரசு காவல்துறையே,
தமிழக அரசு காவல்துறை,
தமிழக அரசு காவல்துறையே, தலைவர் கார் மீது
வேண்டும் என்று தலைவர் கார் மீது,
வேண்டும் என்று தலைவர் கார் மீது,
வேண்டும் என்று தலைவர் கார் மீது
மோதலோடு ஈடுபட்ட,
மோதலோடு ஈடுபட்ட,
மோதலோடு ஈடுபட்ட
மோதலோடு ஈடுபட்ட
சனாதன சங்கி,
சனாதன சங்கி,
சனாதன சங்கி,
சனாதன சங்கி
ராஜீவ் காந்தியை கைது செய்,
ராஜீவ் காந்தியை கைது செய்,
ராஜீவ் காந்தியை கைது செய்,
ராஜீவ் காந்தியை கைது செய்.
விடமாட்டோம்.
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்,
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்,
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
அண்ணன் திருமாவளவன் தம்பிகள் நாங்கள்,
அண்ணன் திருமாவளவன் தம்பிகள், அண்ணன் திருமாவளவன் தம்பிகள் நாங்கள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழக அரசு காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசு காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு,
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, தலைவர் எழுச்சி தமிழருக்கு பாதுகாப்பு வழங்கு,
பாதுகாப்பு வழங்கு. தலைவர் எழுச்சி தமிழருக்கு பாதுகாப்பு வழங்கு.
தலைவர் எழுச்சி தமிழருக்கு பாதுகாப்பு வழங்கு.
உயரிய பாதுகாப்பான
உயரிய பாதுகாப்பான
சட்பிரிவு பாதுகாப்பு வழங்கு,
பிரிவு பாதுகாப்பு வழங்கு,
சட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கு.
பாதுகாப்பு வழங்கு.
தமிழக அரசு காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
சனாதன சங்கிகளை வேடிக்கை பார்க்காத,
சனாதன சங்கிகளை வேடிக்கை பார்க்காதே.
சனாதன சங்கிகளை வேடிக்கை.
கைது செய்.
தமிழக அரசு காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசு காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.